அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நல்லா இந்த ஒரு 4-5 நாளாக நல்ல ஒரு வெயில். அப்படியே பாருங்கள், எல்லாம் வந்து மேய்ச்சல்லாம் முடிச்சுட்டு ஹாயாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பெரிய மஞ்சள் ப்ரௌன் கோழி, புது கோழி உள்ளார இருக்குது. பெரியவன் முன்னாடி இருக்கான், சின்னவன் அங்கிட்டு இருக்கான். கருப்பு கோழி உள்ளார இருக்குது. ஸோ இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, துறங்கி இப்போ டைமுக்கு உள்ளே போக மாட்டேங்கிறாங்க. 6 மணி 6:30 மணிக்கு மேலே தான் உள்ளாரே போகிறாங்க. இங்கே ஒருத்தி கத்திக்கிட்டு இருக்கா, ஏன் கத்திக்கிட்டு இருக்கா, எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கான்ட்டே தெரில. எங்கே ஆளக்கானா சவுண்டு மட்டும்தான் வருது. இந்தா ஏண்டி ஏண்டி அவர் அவர் இவனுங்க என்ன இந்நேரத்தில் எங்கே இருக்கானுங்க? கோழிக்கானா அதெல்லாம் கத்திக்கிட்டு கிடக்குது. வெளிலெல்லாம் வராது. டெரருங்க, செம்ம டெரராக இருக்கா. ஸோ இவளுக்கு வச்ச தீனி எல்லாத்தையும் இவங்க சாப்பிட்றாங்க. குஞ்சுங்கெல்லாம் அழகாக இருக்குது, பரவாயில்ல, நல்லா ஆக்டிவாக இருக்குது. நம்ம 7th டே வந்து ஐபிடி போடணும், F1 ஊற்றணும். கரெக்டாக 7வது நாள்லேருந்து கரெக்டாக டைம் வச்சு வேக்சின்லாம் கொடுக்கணும். எவ்வளோ ஆங்கிரியாக இருக்க பாருங்க. செம்ம இதுங்க. ஐயோ, போ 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 போ. சரி, நவுரு நவுரு நவுரு, வாங்கிட்டு வாங்கிட்டு வா. டேய், பாரபட்ச பார்த்தா நான் தாண்டி உன் பிள்ளைங்களுக்கெல்லாம் தீனி கொடுக்குறேன். டேய் தடி. ஐயோ, காலையில் சத்து மாவு வச்சேன். ஸோ இப்போ கொஞ்சோன்ட்டு இவர் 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 இவர். ஏய் போங்க, வாருங்கண்ணே, இங்கே வாருங்கண்ணே.
ஸோ உடச்ச கம்பு போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டு முதல்ல இவனுங்களை வெளியே துரத்தணும். இங்கே பாருங்க, நான் இந்த குஞ்சுங்களுக்கு வைக்கிற தீனி எல்லாத்தையும் இவனுங்களே வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. காலையில் எல்லாம் வச்சுட்டு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறதுக்கு மறந்துட்டேங்க. ஏய் போ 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 வெளில போ. இதுங்க உள்ளார வந்துச்சுன்னா இதுங்க சாப்பிடவே விட மாட்டேங்குது. பாருங்க எவ்வளோ அழகாக அந்த கோழி அப்படியே பிறக்கி எடுத்து கொடுக்குது பார்த்தீங்களா? நம்மளுக்கு கூட இவ்வளோ அக்கறை இருக்காது. ஸோ இங்கே போட்டது எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் வந்துட்டாங்க. போ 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 வெளில போ, வெளில போ, வெளில போ, வெளில போ, வெளில போ, வெளில போடி. ஏய் போ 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 வெளில. எல்லாம் வந்துட்டாங்க. ஆக்சுவலாக இதுக்கு போடுற தீனி அதுக்கு பத்தாது பாவம், இருந்தாலும் அது மெயின்டைன் பண்ணிக்கும். இங்கே வரிசையாக வந்துட்டாங்க, வரிசையாக வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணோம்னா நம்ம கதவை சாத்தி வச்சுட்டு, கதவை சாத்தி வச்சிட்டோம்னா அதுங்க பாட்டுக்கு அதுங்க இருக்கும். ஏன்னா அதுங்க நல்லா கொஞ்சம் இந்த இப்போ நல்லா சாப்பிட்டுச்சுங்கன்னா நல்லா கொஞ்சம் க்ரோத்து நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் இப்போ காலையில் வந்து சத்து மாவு போட்டுறது. இந்த மாதிரி மதியான நேரத்தில் வர்றப்ப உடச்ச கம்பு போடணும், போட்டுறது. கொஞ்சம் க்ரோத்து நல்லா வந்துருச்சுனாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க. சரி, உங்களுக்கு கொஞ்சோன்ட்டு கம்பு எடுத்து இறச்சி விட்றலாம். நெல் சொல்லியிருக்கேன், நெல் வந்தால் தான் ஃபுல்லாக நீ நெல் போடணும். இப்போ பாருங்க, மறுபடியும் வந்துட்டா, வந்து சேவலோடவே சேர்ந்துட்டான். யாரும் இன்னும் முட்டை போட காணாம். நானும் அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், யாராச்சும் முட்டை போடுவாங்க. இவ போடுவாளா, இல்லை இவ போடுவாளா, இல்லை அங்கிட்டு ஒருத்தி இருக்கா அவ போடுவாளான்ட்டு தெரியல. ஆனால் யாராச்சும் ஒருத்தவங்க முட்டை போடணும், போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா பழகிருச்சு செம்மையாக. பாரு எல்லா வழியும் தெரிஞ்சு வச்சிருக்கா. சரி, முதல்ல போய் கொஞ்சம் அரிசி போட்டு விட்டு, அரிசி இல்லைனாட்டி கம்பை அரைச்சி விட்டு அதை குஞ்சுங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து வச்சிடலாம். நம்ம இப்போ சாத்தி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நான் தண்ணி கொண்டு போய் வைக்க போகிறேன் பாருங்க, அது என்னென்ன சேட்டை பண்ணுதுன்ட்டு. அதே மாதிரி இப்போ இந்த கொட்ராவை பார்த்ததும் என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி எவ்வளோ அழகாக வந்து அது குழந்தைங்களுக்கு வந்து அதை சொல்லிக் கொடுக்கும். இங்கே தண்ணி இருக்குது, எடுத்து குடி அப்படின்ற மாதிரி அழகாக சொல்லி கொடுக்கும்.
இந்தா, எதை கொண்டு வந்தாலும் முதல்ல ஒடியாறதுங்க இதுதான். எவ்வளோ தீனி போட்டாலும் அரைச்சிக்கிட்டே இருக்காங்க. போ வந்துட்டுமா வந்துட்டுமா வந்துட்டுமா. இல்லை இல்லை, அது என்னமோன்னு நினச்சிக்குது அதை. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க அம்மா வந்து அதை குடித்தாதான் வந்து அடுத்தடுத்து எல்லாமே குடிப்பாங்க. இங்கே இவ்வளோ இவனோட ராவடி தாங்க முடியல. எதை கொண்டு வந்தாலும் தனக்கு, எதை கொண்டு வந்தாலும் தனக்கு. சரி, இதை தூக்கி நீட்டாக இதில் தொங்க விட்டுன்னு வச்சுக்கோங்க. சரி சரி சரி, இந்தா. ஆ, தொங்க விட்டோம்னா பிரச்சனை இல்லை. இல்லைனாட்டி ஃபுல்லாக போட்டு கீழே விட்டு கொட்டி. ஆனால் ஒன்றும் இல்லடி, எல்லாம் அவங்க சாப்பிட்டாங்க. போ, வெளில போ, ஒழுங்காக வெளில போயிரு. நீங்கள் அடுத்தது இவங்களுக்கு எல்லாம் வெளியே போகாத அளவுக்கு ஆடுதா, அது பயப்படுது கோழி குஞ்சு. ஒரு மாதம் நம்ம வெளியவே விடாமல் நீட்டாக பாதுகாத்துட்டோம்னா போதும். இப்போ ஒருத்தி வாங்க போகிறா, பரவாயில்ல. ஒன்றும் யாரும் புட்டு போடலையே, அதுதான் ஒரு வருத்தமாகவே இருக்குது. நான் கூட யோசித்தேன், இந்த இது வைக்கிறப்ப ஹைட்டாக இருக்கே, அங்கே கோழி குஞ்சுங்களுக்கு எட்டுமான்ட்டு யோசித்தேன். பரவாயில்ல, நீட்டாக எடுத்து குடிச்சுக்கிறாங்க. இங்கே இவ எல்லாம் அதில் போய் குடித்தா, நான் வைக்கிறப்ப கொஞ்சோண்டு தண்ணி கொட்டிடுச்சுன்னு சொல்லி போட்டு இது வந்து எங்கே வந்து கொட்டிக்குது பாருங்க, அழகா. ஓகே, இதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னா அவங்கவுங்க உள்ளார போய் செட்டில் ஆயிடுவாங்க. எனக்கு என்ன இன்னொரு பயம்னா, இந்த ட்ரேலாம் இங்கே வச்சுருக்கிறதே கொஞ்சம் பயமாக இருக்குது. யாரும் போய் இதில் எதுவும் முட்டை வச்சுருவாங்களோன்ட்டு ஒரு டவுட்டாக இருக்குது. முதல்ல இந்த ட்ரேலாம் எடுக்கணும். ட்ரேலாம் எடுத்துகிட்டு எல்லாம் கொஞ்சம் கூட்டணும், க்ளீன் பண்ணணும். இது கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா இதுங்கெல்லாம் வெளியே கொண்டு வந்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். அது ஒரு பக்கம் அப்படி யோசித்தாலும் அடுத்தது முட்டைக்கு வரக்கு முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணிடலான்னு பார்க்குது. பா பா, ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் பண்ணும். காலையிலேருந்து தண்ணி வைக்கல பாவம்.